ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை அத்தியாயம் 2வது 16வது ஸ்லோகம். நாசதோ வித்யதே பாவோ நாபாவோ வித்யதே சதக உபயோர் அபிதிருஷ்டோந்த சத்வனயோஸ்தத்வதர்சிபிஹி. மாறும் உடலுக்கு நீடிப்பே இல்லை. அதாவது நம்ம இறந்த பிறகு அந்த உடலை மட்டும் நம்ம மாற்றிட்டே இருக்கோம். இப்போ இந்த நவீன மருத்துவம் விஞ்ஞானம் கூட பல்வேறு உயிரணுக்களின் செயல்கள் மற்றும் விளைவுகளால் உடல் எப்போதும் மாற்றமடைந்து கொண்டிருக்கு என்பதை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ அந்த மாற்றத்தினாலே தான் உடலில் வளர்ச்சியும் முதுமையும் ஏற்படுது. ஆனால் உடல் மற்றும் மனசின் பல்வேறு மாற்றங்களுக்கு இடையிலும் இந்த ஆத்மா மாறாமல் நிலையாக தான் இருக்கும். இதுதான் ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலான வேறுபாடும் கூட. இந்த உடல் இயற்கையாகவே இன்னும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஆனால் ஆத்மா இயற்கையாகவே நித்தியமானது தான். உண்மையை கண்ட எல்லா வகுப்பினரும், அதாவது அருவவாதிகளும் உருவவாதிகளும் இந்த முடிவு உறுதி செய்யப்பட்டிருக்கு. விஷ்ணு புராணத்தில் விஷ்ணுவும் அவரது இருப்பிடங்களும் சுய ஒளி பெற்ற ஆன்மீக தன்மை உடையவர் சொல்லப்பட்டிருக்கு. நிலையானவை நிலையற்றவைன்னு சொற்கள் ஆன்மீகத்தையும் ஜடத்தையும் குறிக்குது. உண்மையாக கண்ட எல்லாருடைய கருத்தும் இதுதான். இப்போ அறியாமையின், அதாவது தெரியாத ஆதிக்கத்தால் மயங்குள்ள ஒவ்வொரு உயிர்வாளியும் பகவான் அளிக்கும் அறிவுரையின் தொடக்கம் இதுதான். இப்போ வந்தனைக்கு உரியவர், வந்தனை செய்பவர் இவங்களுக்கு இடையேயான ரெண்டு உறவை திரும்ப நிலைநிறுத்துவதும், புருஷோத்தரமான முழு முதற் கடவுளுக்கு அவரது அம்சமான உயிர்வாளிகளுக்கும் இடையேயான வேறுபாட்டை உணர்வதே அறியாமையை களைவது. இப்போ தன்னை பற்றி ஆராய்ச்சி செய்வதாலும் தனக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை முழுமைக்கும் பகுதிக்கும் இடையிலான உறவாக உணர்வதால இந்த பரமத்தின் இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். அதாவது நம்ம எல்லாருமே ஆத்மாதான். இந்த உடல் மட்டும் வேற வேற உடலை மாற்றிட்டே இருக்கோம். ஆனால் நமக்குள்ளதான் அந்த பரமாத்மா இருக்கிறாங்க. யார் ஒருவர் உணர்றாங்களோ அப்போதான் அந்த முக்தி பாதைக்கும் போகவும் முடியும். இந்த வேதாந்த சூத்திரத்திலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் தோன்றக்கூடியது எல்லாமே மூலமே பரமனேன்னு ஏற்றுக்கொள்ளப்படுது. இப்படி தோன்றக்கூடியது உயர்ந்த இயற்கை தாழ்ந்த இயற்கைன்னு தெரியப்படுது. 7ஆம் அத்தியாயத்தில் படுத்தப்பட்டிருப்பதை போல உயிர்வாளிகளின் உயர்ந்த இயற்கையை சேர்ந்தவங்க, அதாவது சக்தியின் உரிமையாளர்களுக்கும் சக்திக்கும் வேறுபாடு இல்லை என்றாலும் சக்திமான் உயர்ந்தவராகவும் சக்தி அல்லது இயற்கை அவருக்கு கீழ்ப்பட்டதாகவும் ஏற்கப்படுது. அதனால தான் உயிர்வாளிகள் முழு முதற் கடவுள்கள் என்றும் கீழ்ப்பட்டவங்க படிக்கவங்க படிக்காதவங்க. இப்போ சேவகனும் தலைவனுக்கும் கீழ்ப்படிவதை போல, அதாவது ஒரு சேவகன்னா தலைவருக்கு கீழ்ப்படிஞ்சு செய்வாங்க. இப்போ அதே போல் கடவுளுக்கு வந்து அந்த பக்தர்கள் வந்து கீழ்ப்படிந்து செய்கிறது தான். இதே போல் தெளிவான ஞானம் அறியாமையினால் கவரப்பட்ட நிலையில் சாத்தியமற்றதாக ஆகும். அதே போல் தெரியாத இருக்கிறதுனால விரட்டுவதற்காகவும் எல்லா உயிர்களையும் எல்லா காலத்திற்கும் தெளிவுபடுத்துவதற்காக தான் பகவான் பகவத்கீதையை கற்பிக்கிறாங்க. 17வது ஸ்லோகம். அவிநாசி தூ தத் வித்தியேன சர்வம் இதம் ததம் விநாசம் அவ்யயஸ்யாஸ்ய ந கஷ்சித் கர்த்தும் அர்ஹதி. உடல் முழுவதும் பரவியுள்ள ஆத்மாவின் உண்மை இயல்பை இந்த ஸ்லோகம் மேலும் தெளிவாக விளக்குது. உடல் முழுவதும் உணர்வு பரவி இருப்பதை எல்லாருக்கும் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் உடல்ல ஒரு பகுதியிலேயோ உடல் முழுவதோ ஏற்படும் இன்ப துன்பங்களை எல்லாரும் உணர்றாங்க. இப்படி பரவியுள்ள உணர்வு ஒருவனின் சொந்த சரீரம் என்ற வரம்பிற்கு உட்பட்டதுதான். ஒரு உடல்ல இன்ப துன்பங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம கஷ்டப்படுறோன்னா நம்மளோட கஷ்டம் நமக்கு மட்டும்தான் தெரியும் தவிர, சரி ஏதாவது இப்போ வயிறு வலின்னா அந்த வயிறு வலி இப்போ எனக்கு வயிறு வலிக்குன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும் எந்த ஒரு வலியில் நான் துடிக்கிறேன்னு. இதே இது மற்றவங்க இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியுமா? ஜஸ்ட் அவங்களுக்கு ஓகே அவங்களுக்கு வலிக்குது போல அது மட்டும்தான் தெரியும் தவிர அவர் உணர்வுபூர்வமாக உணர முடியாது. யாருக்கு பெயின் இருக்கோ அவங்க தான் உணர்வுபூர்வமாக உணர முடியும். இப்போ அதே போல தான் ஒவ்வொரு உடலும் தனி ஆத்மாவை உடையது. இப்போ ஆத்மா இருக்கிறத தனிப்பட்ட உணர்வின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆத்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியில 10,000த்துல ஒரு பங்குன்னு வர்ணிக்கப்படுது. பாலாக்ரரக்ஷதா பாகஷ்ய சததா கல்பிதயஸ்ச பாகோ ஜீவகஸ்ச விஞ்ஞேய சாசானாந்தியய கல்பதே. ஒரு முடிவின் மேல்பாகம் 100ஆக பிரிக்கப்படுது. அப்படி பிரிக்கப்பட்ட முடியானது மீண்டும் 100 பிரிவுகளாக ஆக்கப்பட்டதுன்னா அந்த உட்பிரிவு ஒன்று எவ்வளவு இருக்குமோ அதுதான் ஆத்மாவின் அளவு. இதுதான் கருத்து பின்வரும் ஸ்லோகத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. கேசா ரக்ஷத பாகஷ்ய சதாம் யஸ்ஸ சாத்ருஷாத்மகக ஜீவாசம்சஸ்வரோபியம் சங்யாதிதோ ஹி சித்கணக.
எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் இருக்காங்க. அதன் அளவு மொழியின் நுனியில 10,000த்துல ஒரு பங்குன்னு அளவிடப்படுது. அதனால தான் ஆன்மீக ஆத்மா என்னும் நுண்ணிய துகள், அதாவது ஆன்மீக அணு ஜட அணுக்களை காட்டிது ரொம்ப சின்னதாக இருக்கும். இதே போல் ஆன்மீக அணுக்கள் எண்ணற்றது. இந்த மிகச்சிறிய ஆன்மீக பொறியை தான் இந்த ஜட உடலின், அதாவது நம்மளோட உடலின் ஆதாரம். இந்த சக்தி வாய்ந்த மருந்தின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவுவதைப் போல ஆன்மீக பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதுமே பரவி இருக்குது. இந்த ஆன்மீக ஆத்மா உடல் முழுவதும் இப்படி பரவி இருப்பது உணர்வின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த உணர்வே தான் ஆத்மா இருப்பதற்கு ஆதாரம். இந்த உணர்வற்ற ஜட உடல், அதாவது வெறும் பிணமே என்பதை சாதாரண பாமரனுக்கும் தெரியும். எந்தவித ஜடமுறையினாலும் பிணத்தினுள் இந்த உணர்வை திரும்ப புதுப்பிக்க முடியாது. அதனால தான் உணர்வென்பது ஜட பொருட்களின் கலவினால தோன்றுவது இல்லை, ஆன்மீக ஆத்மாவினால ஏற்படுதான். இது முண்டக உபநிஷத்துல அணு ஆத்மாவின் அளவு மேலும் விளக்கப்படுது. ஏசனோர் ஆத்மா ஷேதாஷ வேதிதவ்யோ யஸ்மின் பிராணகா பஞ்சதாஷம் விசேஷக பிராணைश्च சிதம் பிரஜானாம் யஸ்மின் விஷுஸ்தே விபவத்யேஷ ஆத்மா. அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியது. இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்றில், அதாவது பிராணா, அபானா, வியானா, சமானா, உதானா, ரொம்ப மிகுந்த வண்ணம் இதயத்தில் அமைஞ்சிருக்கு. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களின் உடல் முழுவதுமே தனது ஆதிக்கத்தை செலுத்துது. இந்த 5 வகையான ஜடக்காற்றுகளின் களங்கத்தில் இருந்து ஆத்மா தூய்மை அடைஞ்ச பிறகுதான் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுது. பல்வேறு வகையான ஆசனங்களின் உதவியுடன் ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 வாயுக்களை கட்டுப்படுத்துவது தான் ஹட்டயோகம். எந்தவித ஜட பலனையும் எதிர்பாராம ஜட சூழ்நிலை என்னும் பிணைப்பிலிருந்து நுண்மையான ஆத்மாவை முக்தி பெற செய்வதற்காக ஹட்டயோகம் பயிலப்படுது. ஆன்மீக ஆத்மாவின் நிலை என்ன என்பதை எல்லா வேதங்களும் தெரிவிக்குது. மேலும் அறிவுள்ள எந்த மனிதனாலும் இதை அனுபவபூர்வமாக உணர முடியும். அறிவிழந்த மனிதனே தான் இந்த ஆத்மாவை எங்கும் நிறைந்த விஷ்ணு தத்துவமாக எண்ணுறாங்க. ஆன்மீக ஆத்மாவின் தாக்கம் ஒரு குறிப்பிட்ட சரீரம் முழுவதும் பரவி இருக்குது. ஒவ்வொரு உயிர்வாளியின் இதயத்திலையும் ஆன்மீக ஆத்மா அமைஞ்சிருக்கு. இது முண்டக உபநிஷத்துல சொல்லப்படுது. இப்படி ஆத்மாவின் அளவு ஜட விஞ்ஞானிகளின் ஆய்வு சக்திக்கு எட்டாம இருக்கிறதுனால அவர்களில் சிலர் ஆத்மா என்பதே கிடையாதுன்னு முட்டாள்தனமா முடிவு செய்கிறாங்க.
தனிப்பட்ட அணு ஆத்மா பரமாத்மாவுடன் இணைஞ்சு இதயத்தில் நிச்சயமாக இருக்குது. அதனால தான் உடலின் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளின் உடலின் இந்த பகுதியிலேயே இருந்து, அதாவது நம்மளோட இதயத்தில் இருந்து தான் உருவாகுது. நுரையீரலில் இருந்து ஆக்சிஜனை கொண்டு வரும் இரத்த அணுக்கள் ஆத்மாவிடமிருந்தே சக்தி பெறுது. ஆத்மா தனது நிலையில் இருந்து அகன்றவுடன் இரத்த ஓட்டம் நின்றுது. இரத்த சிவப்பணுக்களின் முக்கியத்துவத்தை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்குது. ஆனால் சக்தியின் உற்பத்தி மூலம் ஆத்மா என்பதை இந்த விஞ்ஞானம் காண இயலாமல் இருக்குது. இருந்தாலும் இதயமே உடலின் எல்லா சக்தியின் இருப்பிடம் என்பதை மருத்துவ விஞ்ஞானம் ஏற்றுக்கொண்டு தான் இருக்குது. ஆன்மீக முழுமையின் அணுவை போல இதே போல பகுதிகள் சூரிய ஒளியின் மூலக்கூறுகளுடன் ஒப்பிடப்படுது. சூரிய கதிரில் எண்ணற்ற ஒளி வீசும் மூலக்கூறுகள் இருக்கிறதை போல முழுமுதற் கடவுளின், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நுண்ணிய பகுதிகளான ஆத்மாக்கள் அவரது பிரபா அல்லது உயர்ந்த சக்தியை சேர்ந்த அணு ஒளி பொறிகள் தான். அதனால தான் வேத ஞானத்தை பின்பற்றவங்களும் சரி, நவீன அறிவியலை பின்பற்றவங்களும் சரி, உடல்ல ஆன்மீக ஆத்மா இருக்கிறத மறுக்க முடியாது. ஆத்மாவை பற்றிய விஞ்ஞானம் முழுமுதற் கடவுளால் பகவத்கீதையில தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.